Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 6 இறை வார்த்தைகள் 35, 37 மற்றும் 40. இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். மகனைக் கண்டு அவரிடமே நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம் என்று கூறினார். இயேசு கூறிய வாழ்வு தரும் உணவு நற்கருணை என்ற ஆன்ம உணவை குறிக்கிறது. இறை வார்த்தைகளை படித்து கேட்டு அதன்படி வாழ்பவர்கள் திருவிருந்தில் பக்தி சிரத்தையோடு பங்கு பெற்று முடிவில்லா நிலை வாழ்வை அடைவர். பிறர் வாழ தம்மையே முழுமையாக பலியாக்கிய நம் ஏசப்பா தம்மையே நமக்கு நற்கருணை விருந்தாக்குகிறார். கொடுப்பதுதான் வாழ்வு என்றும் பசி என்று வருபவர்களுக்கு அன்னமிடுபவர்கள், அரிசி பருப்பு தந்து ஏழைகளுக்கு உதவுபவர்கள், தினமும் அன்னதானம் செய்பவர்கள் மக்களால் போற்றப்படுகின்றனர். உலகின் அழியும் உணவு வழங்குவதற்கே இவ்வளவு மதிப்பு உண்டென்றால் நம் ஆன்ம உணவை, அழியா உணவை தன்னையே உணவாக தரும் இறைவனின் ஆற்றல் எவ்வளவு உயர்ந்து நிற்கின்றது. ஒவ்வொரு திருப்பலியும் இறைவனில் நம் பிறர் வாழ தம்மையே உடைத்து உருமாற்றும் தெய்வீக உணவை நமக்கு அளிக்கிறது. முதல் கிறிஸ்தவர்கள் மிகுந்த துன்பங்களையும் மன வலிமையோடு தாங்கிக் கொண்டதற்கு முக்கிய காரணம் அவர்கள் மறைவில் நடத்திய திருப்பலியும் அப்போது உட்கொண்ட நற்கருணையும் தான். அதனால்தான் மன வலிமை பெற்றனர். ஆப்பிரிக்காவில் அலூட்டா என்ற ஊரில் கிபி 303 பேரரசனின் கட்டளையின்படி தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் எரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டன. வழிபாடுகள் தடை செய்யப்பட்டன. இத்தடைகளையும் மீறி ஆண்களும் பெண்களும் ரகசியமாக வீடுகளிலும் காடுகளிலும் கூடி திருப்பலி ஒப்பு கொடுத்து நற்கருணை உட்கொண்டார்கள். ஆனால் அஞ்ஞானிகள் இம்மக்களை திருப்பலி நேரத்தில் பிடித்தனர். நீதிபதிக்கு முன்பு நிறுத்தி திருப்பலி புத்தகங்களை எரிக்க தீ வைத்தனர். திடீரென்று பெய்த மழையால் புத்தகங்கள் எரியவில்லை. 34 ஆண்கள் 17 பெண்களையும் மறுபடி பேரரசன் முன்பு அனுப்பிவிட்டனர். அவன் யாரெல்லாம் திருப்பலி வைக்க ஆயத்தம் செய்தவர்கள் என்று கேட்க, கைதிகளில் ஒருவரான புனித எமரிக்யூஸ், நான் தான், என் வீட்டில்தான் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது என்று கூறியதும் அரசன் அவருடைய தோளை கிழிக்க பெரிய கொக்கிகளில் அவரை மாட்டி தொங்கவிட்டு சித்திரவதை செய்து கொன்றான். அன்பானவர்களே, இறுதியில் இவர்கள் அனைவரும் திருப்பலியின்றி இயேசுவை உணவாக உட்கொள்ளாமல் எங்களால் வாழ முடியாது என்று கூறி இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள்.
ஜெபம். ஆன்ம உணவே எம் தந்தையே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளை எங்களுக்கு உன் அன்பின் பரிசாக தந்தமைக்காக நன்றி சொல்கிறோம் அப்பா. என்னிடம் வரும் மக்களை அவர்கள் எப்படிப்பட்ட பாவத்தில் வாழ்ந்தாலும் அவர்களை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன், மன்னிப்பேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி தகப்பனே. பாவியான எங்களுக்கு உணவு வடிவில் தினமும் காத்திருக்கும் தெய்வமே, தகுந்த தயாரிப்போடு உம்மை நாங்கள் பெற்றுக்கொண்டு நிலை வாழ்வுக்கு தயாராகும் பாக்கியத்தை எங்களுக்கு தாருங்கள் அப்பா. நாளைய நாள் அருளின் நாளாக, உம் ஆசிரியர் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமென். நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான். எனது உணவை உண்ணும் எவரும் பசியை அறிந்திடார், என்றும் எனது குருதி பருகும் எவரும் தாகம் தெரிந்திடார். நானே அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீர். நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.